என்ன வக்கீல் சார், காலையிலிருந்து வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பிஸி போல இருக்கு, வெளியில தலையே காட்டல.
என் பொண்டாட்டி நான் வெளியில போறேன் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கடா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டேன். பொறுப்பு இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்க முடியுமா? அதான் வீட்டுக்குள்ளே இருந்து ஜாக்கிரதையா வீட்டை பாத்துக்கிட்டேன்.
அப்படியா? இன்னைக்கு மத்தியானம் பத்தொன்பது பதினெட்டு வயசுல கிளி மாதிரி ஒரு பொண்ணு வந்தாலே, யாரது?
மிலிட்டரி சார், நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு அந்த பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்திருப்பாங்க.
உங்க வீடுதான். உங்களை பார்த்தேனே.
என்னையா பத்தொன்பது பதினெட்டு வயசுல ஒரு சின்ன பொண்ணா?
பதினேழு பதினாறு தான் இருக்குமா?
கிளி மாதிரி இருந்தாளா?
கிளி மாதிரி அழகா லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே.
எத்தனை மணிக்கு?
பன்னெண்டு பத்து.
நீங்க முதல்ல உங்க கண்ணாடியை மாத்துங்க சார். அவ கூலிங் கிளாஸ் போட்டுக்கல, சோடா புட்டி கண்ணாடி மாட்டிக்கிட்டு இருந்தா. அம்மா, அவ கிளி இல்ல பூனை, கிழட்டு பூனை. ஏன் சார், அவளுக்கு பத்தொன்பது பதினெட்டு வயசா? ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும் சார். அது ஒரு பைத்தியம்மா, வீட்டுக்கு வந்தது துரத்தி விட்டுட்டேன்.
ம், யாராவது வந்தாங்களான்னு கேட்டேனே, அந்த பொண்ணு வந்தது ஏன் என்கிட்ட சொல்லல?
அவ பொண்ணு இல்லம்மா, கிழவிங்கிறனே.
கிழவியோ குமரியோ என்கிட்ட சொன்னீங்களா?
ஆமா, அவ வந்ததை சொல்றதுக்கு அவன் பெரிய விஐபியா?
பாத்ரூம் கழுவுறவன் வந்தான்னு சொன்னீங்களே, அவன் என்ன பெரிய விஐபியா?
நோ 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 நோ, என்னால உங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வரக்கூடாது. நான் என்னடா பக்கத்து வீடு, தெரிஞ்ச வீடு, ஒரு சின்ன பொண்ணு வந்து மூணு நாலு மணி நேரம் தங்கிட்டு போனாங்களே, ஒருவேளை வேண்டப்பட்ட பொண்ணா இருக்குமோன்னு யதார்த்தமா விசாரிச்சேன், அவ்வளவுதான்.
ஐயா மிலிட்டரி ஐயா, நீங்க உங்க கண்ணாடியை மட்டும் மாத்தினா போறாது, உங்க கடிகாரத்தையும் மாத்தணும். அவ இந்த வீட்டுல மூணு நாலு மணி நேரம் இல்ல, மூணே நிமிஷம் தான் இருந்தா.
இல்ல வக்கீல் சார், நீங்க ஜாலியா சந்தோஷமா இருந்ததுல மூணு மணி நேரம் உங்களுக்கு மூணு நிமிஷமா போயிருக்கு. நான் தான் கேட்டுக்கிட்டே இருந்தேனே, ஒரே சிரிப்பும் கும்மாளமும், என்ன கலகலப்பு.
அது கலகலப்பு இல்ல ஐயா, கழுத்தறுப்பு ஐயா. அது பாருமா, அது ஏதோ கிராம சேவகியாமா, இந்த ஆடு மாடு இதுக்கெல்லாம் வயிற்று வலி வருமானு கேட்டா, திடீர்னு பாரு அந்த கிழவிக்கு தாகம் எடுத்துருச்சு. தண்ணி தாகம் தான் ஐயா, தண்ணி தாகம் தான் ஐயா. தாகம் எடுத்துருச்சா வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு வச்சிருந்த தோசைய அவ எடுத்து சாப்பிட்டு போய்.
உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பண்ணி வச்சிருந்த தோசைய அவங்களுக்கு கொடுத்துட்டீங்களா? நீங்க பட்னியாவா இருந்தீங்க? பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க? சின்ன பொண்ணு, வேண்டப்பட்ட பொண்ணு, வீடு தேடி வந்துட்டா, வெறும் வயித்தோட அனுப்ப முடியுமா?
வெறும் வயித்தோட அனுப்ப முடியுமாவா? இங்க வாயா. மிலிட்டரி சார், எத்தனை நாளா என் பொண்டாட்டி முன்னாடி என்ன மாட்டி விடணும்னு கரம் கட்டிக்கிட்டு இருந்தீங்க.
ஐயோ வக்கீலு, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சின்ன பொண்ணு விஷயத்த நீங்க உங்க பொண்டாட்டிக்கிட்ட மறைச்சிருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? இன்ஃபேக்ட் நான் மத்தியானமே டெலிபோன் பண்ணேன், மணி அடிச்சுக்கிட்டே இருந்தது, யாரும் எடுக்கல. சரி, ஒரு கால் நீங்க பிஸியா இருப்பீங்களோன்னு விட்டுட்டேன். இந்த விஷயத்துல நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்காதீங்க. எனக்கு என்ன சார், இது உங்க வீடு, நீங்களாச்சு உங்க பொண்டாட்டியாச்சு, வந்தாளே அந்த சின்ன பொண்ணாச்சு.
சின்ன பொண்ணு இல்ல சார்ங்கிற.
ஐயோ,
நில்லுங்க, பின்னாலேயே வாங்க.
இத்தனை நாளா நான் ஒரு ஏகபத்தினி விரதனா வாழ்ந்துகிட்டு இருந்தேன். எம்எல்ஏ சந்தேகப்பட்டுட்டல நீ? பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் இவங்க சொன்னதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷ தாம்பத்திய வாழ்க்கைக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்திட்டேன். இதெல்லாம் கூட பரவாயில்லம்மா, ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணோட நீ என்ன கனெக்ட் பண்ணி பேசியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு சோடா புட்டி கடுவியோட நீ என்ன சந்தேகப்பட்டுட்ட. இந்த பார், நீ ராஜசிங்க மங்கலத்து பரம்பரையை சேர்ந்தவன், நான் ஒரு சாதாரண சாமானியன் கூலிக்காரன் பரம்பரையை சேர்ந்தவன். உள்ள படுப்பேன், வராண்டால படுப்பேன், ரோட்ல படுப்பேன்.
என்ன வக்கீல் சார், போர்வை தலகாணியோட வராண்டாக்கு வந்துட்டீங்களா?
சந்தோஷம் தானே?
பின்ன என்ன சார், ஒரு நாளை போல இருட்டப்படாதுங்கிற மணி ஏழு அடிக்கிறதுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் அடைஞ்சுக்கிட்டு பொண்டாட்டியே சுத்தி சுத்தி வர்றிய, போர் அடிக்காது உன் பொண்டாட்டிக்கு? அதான் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டேன். சீட்டாடலாம் வாயா.
பேசாம வீட்டுக்கு போயா.
இன்னைக்கு நான் சீட்டாடாம போக போறது இல்லையா.
வீட்டுக்கு போயாங்கிற
போக மாட்டேயா.
இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க இருந்தேன்னா வேற ஒரு ஆட்டத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படும்.
என்னய்யா சொல்ற?
நீ பட்டாளத்துல இருந்திருந்து உனக்கு குடும்ப வாழ்க்கையும் மறந்து போயிடுச்சு, ஊடலும் மறந்து போயிடுச்சு. பேசாம அந்த செடிக்கு பின்னாடி நெல்லு, மத்ததெல்லாம் தானா புரியும். போய்யா, நான் வராண்டால பனியில படுக்க போறேன். மழை வந்தாலும் வரலாம், வெயில் அடிச்சாலும் அடிக்கலாம்.
தேங்காய் முடி, வீட்டுக்குள்ள வாங்க.
நான் வரமாட்டேன், நான் உன் மேல கோபத்துல இருக்கேன்.
ஆமா, பொல்லாத கோவம். வாங்கண்ணா.
இதாண்டி உங்ககிட்ட ஒரு பெரிய பிரச்சனை. என்னைக்கெல்லாம் பகல நீ என்ன லொல்லு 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 லொல்லுன்னு குலைக்கிறியோ அன்னைக்கு ராத்திரி எல்லாம் என்ன தூங்க விடாம நொய்யி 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 நொய்யின்னு புடுங்கி எடுத்துடுற.
ஏங்க உள்ள வாங்க.
நான் வரமாட்டேன்.
ஏன் இப்படி கத்துறீங்க? யார் காதுலாவது விழ போகுது.
நமக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்தணும் அப்படின்னு கண்ணுல வழக்கண்ணையை விட்டுட்டு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க காதலெல்லாம் விழட்டுமே, விழட்டும். டார்லிங், இந்த பக்கத்து வீட்டு மிலிட்டரிக்காரன் இருக்கானே, அவனுக்கு துப்பாக்கி எடுத்து சுடத்தான் தெரியுமே தவிர புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை என்னன்னு தெரியாது. என்னைக்கெல்லாம் பகல்ல பொண்டாட்டி புருஷன்கிட்ட சண்டை போடுறாளோ அன்னைக்கு ராத்திரி எல்லாம் புருஷனுக்கு கோழிக்கறிதான் தெரியாத முட்டாப்பைய.
மீனாட்சி மேலவா? கர்னல் எங்க போயிருக்கிறாரா?
சாயங்காலம் பார்ட்டிக்கு மட்டன் சிக்கன் வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்காராம்.
அவங்க திருமண நாள் அன்னைக்கு கர்னலுக்கும் அவர் பொண்டாட்டிக்கும் நடுவுல ஒரு சின்ன சண்டை நடந்தா எப்படி இருக்கும்?
வேண்டாங்க பாவம், அவர் உங்களுக்கு என்ன பண்ணாரு?
அன்னைக்கு அந்த சோடா புட்டியை வச்சுட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தல, அதே மாதிரிதான் இப்படி ஒரு பூகம்பத்தை இந்த வீட்டுல நான் இன்னைக்கு வெடிக்க வைக்க போறேன். ம், என் பின்னாடி வா. மீனாட்சி, நான் கர்ணலை பத்தி உங்ககிட்ட ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போறேன். அவங்க திருமண நாள் அன்னைக்கு இது நடந்திருக்க வேண்டாமா இருந்தது. இன்னைக்கு காலையில நான் மார்க்கெட் போயிருந்தேன். அங்க ஒரு பையனை பார்த்தேன். பன்னெண்டு வயசு இருக்கும். அதே கர்ணலோட ஜாடை, அதே கர்ணலோட நட, அதே கர்ணலோட கேனத்தனமான மூக்கு. ஒருவேளை கர்னல் சின்ன வயசுல ஏதாவது தப்பு பண்ணிருப்பாரோ? நமக்கு எதுக்குங்கிறியா? நம்ம வந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். சாயந்தரம் பார்ட்டிக்கு வரலாமா? அம்மா, அந்த கண்ணாடியில இருக்கிற பாதரசம் தெரிஞ்சு போட போறதுமா? எத்தனை நேரம் அதையே பார்த்துட்டு இருப்ப? சீக்கிரம் கிளம்பு, பார்ட்டிக்கு நேரமா இல்லையா?
என்னங்க நீங்க வரல?
நான் ரெடி.
இப்படியே வா.
ஏன் இந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்?
ம், யார் நீங்க?
உன் புருஷன் உன் புருஷன் கூட இல்லையா?
அது இல்லைங்க. ஐயோ, நீங்க ராஜசிங்க மங்கலம் ரகுநாத உடையார் மாப்பிள்ளை. எப்படி இருக்கணும்? ஜாம் ஜாம் இருக்கணும். நான் ட்ரெஸ் பண்ணி விடுறேன், வாங்க.
யாரு நீயா?
ஆமா வாங்க, வெக்கப்படாதீங்க, வாங்கண்ணா.
ஐயோ ஐயோ வேணாம், ஐயோ வேணாமா, ஐயோ வேணாம். இதை நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நானும் உனக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுருப்பேன்.
ஐயோ தேங்காய் முடி, வாங்க
இன்னொரு தடவை பண்ணி விட்டுறேன்.
சீக்கிரம் வாங்க.
மீனாட்சி, இப்படி எல்லாம் வெளியில வந்தா என்னோட இமேஜே ஸ்பாயில் ஆயிடும்.
ஐயோ என் தேங்காய் முடி, இதுதான் நல்லா இருக்கு, வாங்க.
இது பாரு, நான் சொல்றதை கேளு. இந்த பக்கத்து வீட்டுல சிக்கன் மட்டன்லாம் தரேன்னு சொல்லிருக்காங்க. நான் கொஞ்சம் கவனக்குறைவா இருப்பேன். இதுல கொஞ்சம் சிந்திடும். இதை மடிச்சு நீ உள்ள வச்சிருவ. எலி வந்து இதை குதறதும் இல்லாம நான் கட்டிக்கிற வேஷ்டியும் குதறிடுமா.
பரவாயில்ல வாங்க.
ஒரு நிமிஷம் கையை எப்படி வச்சுக்க.
ம்
அம்மாமா, பக்கத்து வீட்டு அங்கிளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சா, அதனால மேரி ஆண்டி ஃபங்க்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்களாம்.
ஐயோ, அந்த ஆளுக்கு இந்த சக்கரை வியாதி பெரிய பிரச்சனையா போச்சு. திடீர் திடீர்னு உடம்புக்கு வந்துடுது. நமக்கு நல்லதுதான், கோட்டை கட்டி உள்ள வச்சிடலாம்.
என்ன நில்லுங்க. நான் பட்டு புடவை கட்டிக்கிட்டு நகையெல்லாம் போட்டுக்கிட்டு உங்களுக்கு வேற சூட்டு மாட்டி விட்டு எல்லாம் வேஸ்டா போச்சு.
இது என்னம்மா நான் கூர்க்கா கத்தியா? வெளியில எடுத்தா வேலை இல்லாம உள்ள வைக்கக்கூடாதா? மடிச்சு வச்சா உள்ள தானா இருக்குமா?
இருங்க, இப்படி வேற எங்காவது போலாம்.
இதை போட்டுட்டு எங்க பீச்சுக்கா போறது?
ஆ எக்ஸிபிஷனுக்கு போலாம்
ஆமாப்பா, நீங்க எக்ஸிபிஷனுக்கு போய் எவ்வளவு நாளாச்சு, போயிட்டு வாங்க.
வாங்க.
இதோட எக்ஸிபிஷன் போனா அங்க இருக்கிறவங்க நம்மளை வேடிக்கை பார்ப்பாங்கம்மா.
பரவாயில்ல வாங்க.
சரி, கையை கோத்து.
அம்மா, போகும்போது அப்பாவோட ஜோடியா ஜாலியா போற, வரும்போதும் இதே மாதிரி ஜாலியா ஜோடியா திரும்பி வரணும். கடவுளை வேண்டிக்கிறேன்.
மீனாட்சி, மீனாட்சி, நான் சொல்றது கேளு. மீனாட்சி, மீனாட்சி, நான் கண் நான் இது ஒண்ணு இருக்கு.
என்னப்பா அம்மா ஏன் கோவமா போறாங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க ரெண்டு பேரும் எக்ஸிபிஷன் போனோம்.
ம்.
போனோமா?
இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன சென்ட் வேண்டி இருக்கு? நல்ல வேணும்.
அம்மாக்கு அந்த சென்ட் மேலேயே கோவம் இல்ல, அது அந்த பதினாறு வயசு பொண்ணு தடை விட்டா பாரு, அதுலதான் கோவம். அங்க இருக்கிறத எடுத்துக்கோ. மீனாட்சி, மீனுக்குட்டி, மீனு, பஞ்சு மிட்டாய் சாப்பிடுமா?
பஞ்சு பஞ்சு மிட்டாய்.
என்னம்மா கோவம்?
அந்த சென்ட் விக்கிறவளை கூப்பிட்டு இங்க தடவு, இங்க தடவு, இந்த பக்கம் தடவு, கோட்டை தூக்கி தூக்கி காட்டுறீங்க.
அம்மா, அந்த சென்ட் வித்தால இந்த பொண்ணு, அந்த பொண்ணு வயசுல வீட்டுல எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கம்மா.
ஆமா, பதினாறு வயசு பொண்ணுங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த ஆம்பளைங்க வெளியே என்னென்ன அக்கிரம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாதா?
அம்மா, ஆம்பளைங்க அக்கிரமம் பண்ணா அது எனக்கும் தெரியும். ஆனா என்ன பத்தி உனக்கு தெரியாதா?
பேசாதீங்க, நான் கோவமா இருக்கேன்.
என்னடி கோவம்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு கோபம் வந்தா நமக்குள்ள ஒரு சண்டை வரும்.
ம் வந்தா
நமக்குள்ள ஒரு சண்டை வந்தா அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்கும் அது எனக்கு மட்டும்தானே தெரியும். அடியாத்தாடி இள மனசுன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? அடி அம்மாடி புள்ளங்கடி. ஐயோ தொடையா. என்ன காணல் காலையில குளிக்கலையா? என்ன காடு போட்டிருக்கீங்க? ரம்மியும் காணும் ஜோக்கரையும் காணும்.
எல்லாம் இங்க வந்திருக்குது இல்ல.
ஐயோ
மேரி, காலிங் பெல் அடிக்குது, யாருன்னு பாரு.
ஆடா போடா, மறுபடியும் மறுபடியும் இதே காடு.
என்ன கோவப்படுறீங்க? புல்லு போல இருக்கு.
ரெண்டு ஃபுல்லு.
என்னங்க, கார்பெண்டர் வந்திருக்காரு.
கார் ஷெட்ல ரிப்பேர் சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, நீயே கூட்டு காஞ்சி பார்க்க சொல்லு.
இதோ பாருங்க, நீங்க ஒண்ணு மனசுல நினைச்சிருப்பீங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன், அந்த ஆள் ஒண்ணு புரிஞ்சுக்குவாரு. அப்புறமா என்னையும் திட்டுவீங்க, அந்த ஆளையும் திட்டுவீங்க. அதனால தயவு செஞ்சு என்ன சொல்லணுமோ நீங்களே போய் சொல்லிடுங்க.
சரி சரி, இங்க வா. கார்பெண்டரை நான் கவனிச்சுக்கிறேன், வக்கீல் சார நீ கவனிச்சுக்க. மொழியே சரியில்லை, புல்லு தான் நினைக்கிறேன். ஒரு காடு தான் பாக்கி, பார்த்து ஆடு. யோ வக்கீலு, பொம்பளை தானே ஏமாத்திடலாம் நினைக்காதய்யா. சீட்டாட்டத்துல என் மேரி கிங்கு.
தாய் குலத்தோட ஆதரவு எனக்கு எப்பவும் உண்டியா, நல்ல கடை தான் போடுவாங்க.
இப்படி ஏதாவது சொல்லி பொய்யாட்ட ஆடிடுவார், பாத்துக்க.
முருகா ஏஸ்கலா அவர் அனுப்புப்பா. இந்த வீட்டுல முருகனும் கிடையாது, ஜீசஸ் தான். ஏஸ் கிளாவர், ஏஸ் கிளாவர்.
ஆமா வக்கீல் சார், உங்களுக்கு வீட்டுல எப்படி பொழுது போகுது?
சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. எந்த ஒரு புருஷனுக்கும் பொண்டாட்டிய பத்து நிமிஷத்துக்கு மேல பார்த்தா போர் அடிச்சிருங்க. எனக்கும் அதே மாதிரிதான். அதனாலதான் கிடுகிடு நீங்க வந்து உட்காந்து உங்களை போர் அடிக்கிறேன். ஏஸ் கிளாவர் போடுங்க.
சே சே, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க எங்க வீட்டுக்கு வந்தாதான் வீடே கலகலன்னு இருக்கும், நேரம் போறதே தெரியாது.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா என் பொண்ணுங்க வீட்டை விட்டு போனதுல இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் என் பொண்டாட்டி என்னை பார்த்து லொல்லு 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 லொல்லுன்னு குலைச்சுக்கிட்டு இருக்கிறா.
அடடே சிஸ்டர், வாங்க வாங்க.
என்னங்க, ஊருக்கு போக வேண்டாமா? ட்ரெயினுக்கு நேரம் ஆகல? சீட்டாடிக்கிட்டே இருந்தா எப்படி?
என்ன சார் வெளியூர் போறீங்களா?
ஆஹ் மனசு சரியில்லை அப்படின்னா ஜஸ்ட் ஃபார் அ சேஞ்ச், கிட்டத்தட்ட ஹனிமூன் வச்சுங்களேன்.
நீங்க போயிட்டு எங்களுக்கு போர் அடிக்குமே சார்.
நீங்க கவலையப்படாதீங்க, ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவேன். ரெண்டு நாளைக்கு மேல இவ கூட இருந்தா எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிடும்.
போலாமா? வரேம்மா.
எஸ் கிளாவர் இல்லாம சொல்லுங்க.
பத்து நிமிஷம் என்ன பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்குதா?
ஓ, அப்பயே வந்துட்டியா நீ? நான் சொன்னது இந்த சாதாரண புருஷன் பொண்டாட்டிக்குமா? உன்னை பத்து வருஷம் பாத்துக்கிட்டே இருந்தாலும் போர் அடிக்கவே அடிக்காது.
நான் லொள்ளு லொள்ளு நான் குலைக்கிறேன்.
அது அது நீ ஒரு பெரிய அல்சேஷன் நாய் சவுண்டு நினைச்சியா? இந்த குட்டி பாமரேனியன் நாய் சவுண்ட் இல்ல, அதான் லொல்லு லொல்லுன்னு குலைக்குமே அதான்.
தினம் இவளோட சீட்டு விளையாடுதான் இங்க வரீங்களா?
யார் சொன்னா? நான் கர்னல் கூட நான் சீட்டாட வந்தேன். கார்பெண்டர் வந்தாரு, எழுந்து போயிட்டாரு. கர்னல் சார், கர்னல் சார்,
சும்மா இருங்க. வெக்கம் இல்லாம ஒரு பொம்பளை கிட்ட ஹனிமூன் நான் சொல்றீங்க.
நான் உன் கூட தானே அனிமூன் போறதா சொன்னேன், அவ கூட அனிமூன் போறதா சொன்னேன். இதுல என்ன வெக்கம்?
ஊருக்கு வாங்க சொல்றேன்.
தாலி கட்டின பொண்டாட்டிய சந்தோஷமா தான் வச்சுக்கணும் அப்படின்னு முக்காவாசி ஆம்பளைங்க ஆசைப்படுறாங்க. ஆனா இந்த பொம்பளைங்க தான் வச்சுக்க விட மாட்டேங்கிறாங்க. அவங்கள தள்ளவும் முடியாம வச்சுக்கவும் முடியாம பல்ல கடிக்கிறதுல முப்பத்தி ரெண்டு பல்லு கண்டு போறதே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க சனீஸ்வர பகவானே? பஞ்ச பூதங்கள் சாட்சியாத்தான் எல்லா கல்யாணமும் நடக்கிறதா. அத ஒவ்வொரு கல்யாணத்திலையும் ஐயர் மந்திரத்துல சொல்லிக்கிட்டே இருக்கார். ஆனா அந்த கல்யாணத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது எந்த பஞ்சபூதமும் சாட்சி சொல்ல வரமாட்டேங்குது. எங்க ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல யாராவது ஒருத்தன் வந்து சாட்சி சொல்லட்டும், அவனை பிடிச்சு உழுக்கு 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 உழுக்குன்னு உழுக்குறாங்க போலீஸ்காரங்க. அவன் ஏன்டா சாட்சி சொல்ல வந்தோன்னு முடிய பிச்சுக்கிட்டு ஓடுறான். ஆனா இந்த பஞ்சபூதத்தை எந்த போலீஸும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறதே பிள்ளையாரே. நல்ல ஒரு பொம்பளைய பார்த்து நீ ஒழுக்கங்கட்ட பொம்பளை அப்படின்னு நான் சொல்லியிருந்தா இந்த தாய்க்குள்ள என்ன சும்மா விட்டுருக்குமா? பீஸ் பீஸா கிழிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரிதானே நானும். நான் ஒரு கற்புள்ள ஆம்பளை, என்ன பார்த்து என் பொண்டாட்டி நீ ஒழுக்கம் கட்ட வேங்கிறான். இந்த கோயில்ல இருக்கிற எல்லா பொம்பளை கடவுள்கிட்டையும் நான் நியாயம் கட்டுட்டேன். ஆனா வாயை மூட்டிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. ஏன்னா பொம்பளைக்கு பொம்பளை சப்போர்ட். நீ வன்மீகநாதர் ஆம்பளை கடவுள், நீ என்ன தீர்ப்பு வழங்க போற?
மாமா
மாப்பிள,
மாமா, ராத்திரி பூரா உங்களை எங்கெல்லாம் தேடுறது? உங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு எங்களுக்கு வயசு இல்ல. ஆனா உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற அளவுக்கு எங்களுக்கு உறவு இருக்கு. வாங்க மாமா, வீட்டுக்கு போலாம்.
நானும் வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன் மாப்பிள. ஆனா அவன் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலுடைய வீட்டுக்கு வரமாட்டேன்னு சத்தியம் பண்ணி தொலைச்சிட்டேன். என்ன பண்றதுன்னு தெரியல.
மாமா, அத்தைக்கு இப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தயாரா இருக்காங்க. அவங்களை இங்க கூட்டிட்டு வந்துடுறோம். நீங்க எங்கேயும் போயிடக்கூடாது.
அப்படி எங்கேயாவது போறதுன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே போயிருக்க மாட்டேனா? சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க மாப்பிள. நான் அவளுக்காக ரொம்ப அலையறேங்கிற விஷயம் அவளுக்கு தெரிய வேண்டாம். என்னப்பா பொண்டாட்டிங்க, அவங்கள பத்து நிமிஷம் பார்த்தாலும் போரடிக்குது, ஒரு நாள் பார்க்காம இருந்தாலும் போரடிக்குது.
ஏன் அத்தை அழுகுறீங்க?
இல்லையே, நான் அழலையே. உள்ள நல்லா அர்ச்சனை பண்ணேனா சாமி பயங்கரமா பிரசாதம் கொடுத்தது, அதான் கண்ணுல அபிஷேகம்.
ஒண்ணுமே புரியலையே. உனக்கு ஒரு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாமே புரியும். உங்களுக்குள்ள இன்னும் அந்த கோட் வேர்ட்ஸ் ஆரம்பிக்கலையா? நான் என்ன சொல்றேன்?
மாப்பிள்ள, நான் உடனே உங்க வீட்டுக்கு போகணும். உங்க பொண்டாட்டி கையால சமைச்ச சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் அவர் இங்க இருந்து கிளம்புறேன்னுட்டாரு.
சரி வாங்க போலாம்.
எதுல? கார்லயா? நினைச்ச இனிமே நான் கார்லயே ஏற மாட்டேன். ராஜசிங்கமங்கலம் ரகுநாத உடையார் பொண்ணு எப்போ செத்துட்டா. இது வக்கீல் பொண்டாட்டி, நடந்தே போனாதான் நல்ல புத்தி வரும்.
யாருக்கு?
எனக்கு தான்ப்பா.
என்னடி சிணுங்கல், யார் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு சாப்பிட போற? ஆஃப்டர் ஆல் உன் புருஷன் பக்கத்துல தானே.
இந்த பக்கம் யாரு? ஆஃப்டர் ஆல் உங்க மாப்பிள்ளை தானே?
மாப்பிள்ளைங்கிறது வெக்கமா இருந்தா ஏன் மாப்பிள்ளைன்னு நினைக்கிறீங்க? பிள்ளைன்னு நினைச்சுக்கோங்க.
<laughs>
சீக்கிரம் சாப்பாடு போடுங்கடி.
மாப்பிள்ள, நான் என் பொண்ணுங்க கல்யாணத்தை நல்ல சீரும் சிறப்புமா நடத்தணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா பாருங்க, நீங்க கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கிட்டீங்க. இனிமே தாலி கட்டி பார்க்க முடியாது. நாம ஒரு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடினா எப்படி இருக்கும்?
வேண்டாம் மாமா, நான் தான் அப்பாவை போறேன்னு.
மாப்பிள்ள, நீங்க எதுலயுமே ஜெட் ஃபாஸ்ட். நான் உங்களை கேட்கல, அண்ணனை கேட்டேன். அண்ணன் பாருங்க எல்லாத்துலயும் டெட் ஸ்லோவா இருக்கார். நாம ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுற முகூர்த்தம் அவர் ஒரு பேரனை கொடுக்கட்டும், நீங்க ஒரு பேத்தியை கொடுங்க.
ஆ, எனக்கு ஓகே.
எனக்கும் ஓகே.
அப்போ எனக்கும் ஓகே. நான் கொண்டாடுறதுக்கு சொன்னேன், இந்த பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வர வேணாமா, அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு மட்டும் தான் சொன்னேன்.